அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 6000 ரூபா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து மொதல் மாடி வீடு. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. வாடகை 6000 ரூபா. லொக்கேஷன் வந்து மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். பழைய விளாங்குடி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசிக்கோங்க. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து மெயின் ரோட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குது. சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். வாடகை 6000 ரூபா. தெற்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் வீடு.